வணக்கம் மக்களே, இந்த video part two. So part ஒன்னை பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும். இதுக்கு அடுத்து பார்ட் த்ரீ ஒன்று தனியாக இருக்குது. ஸோ இதையும் பார்த்துட்டு பார்ட் த்ரீயை பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருங்க. முழுசாக கேளுங்க, முழுசாக கேட்கலன்னா ஒன்றையுமே புரியாது. சரிங்களா? நன்றி. இந்த இடத்துல இந்த புரிதல் இல்லைன்ற வார்த்தையை ரொம்ப ஆணித்தரமாக சொல்றதுக்கு காரணம், நிஜமாவே அவங்களுக்கு புரிதல் இல்லை. அவங்களுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அதை விட லாயருக்கு நிறைய சட்டம் தெரியும். ஏன்னா லாயர் கோர்ட்டுக்கு போய் வாதாடுறவங்க, இவங்க வந்துட்டு கோர்ட்டுன்னு நினச்சி யூடியூப்ல வாதாடுறவங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்கிறது முழுக்க முழுக்க வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட காலத்தை, நம்மளோட பொன்னான நேரத்தை இவங்களுக்காக செலவு பண்ணாம நம்ம கம்பெனியின் வளர்ச்சிக்காக நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோன்றத உங்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன். இந்த நேரத்துல இங்க முதலீடு முதலீடு பேசிட்டு இருக்க இவங்க என்னைக்குமே அதை நிரூபிக்க முடியாதுன்றத ஆணித்தரமா சொல்றோம். ஏன்னா இங்க முதலீடுன்னு ஒண்ணு நடக்கவே இல்லை. ஆரம்ப காலம் முதல் இந்த காலம் வரை எல்லாரும் முழு மனசோடு தான் சேரணும் அப்படின்றதுல குறியா இருந்திருக்கோம் நம்ம. அதே மாதிரி வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்னு ஒன்று ஆரம்ப காலத்துல வேணா இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்கு. இதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. யார் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அவங்க ஒரு ஒருத்தர் பேசின ஆடியோ ரெக்கார்டிங் நமக்கு நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. அந்த ரெக்கார்டிங் போதுமானது நம்ம கம்பெனி இங்க யாரையும் வந்து வற்புறுத்தலை அப்படின்னு சொல்றதுக்கு. ஏன்னா அந்த ரெக்கார்டிங்ல என்னென்ன நம்ம கேள்வி கேட்போம்னா, நீங்க தான் விளம்பரம் பார்க்க போறீங்களா, உங்களோட சுய விருப்பத்தோடு தான் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களா, இதுல என்ன பொருள் தராங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு கேப்சா அடிக்க தெரியுமா, உங்களுக்கு ஓனா ஐடி இருக்கா, உங்களுக்கு ஆதார் கார்டு பேன் கார்டெல்லாம் இருக்கா, நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானா இல்லை வேற நாட்டை சேர்ந்தவரா, வேற நாட்டை சேர்ந்தவரா இருந்தால் அதுக்கான ப்ரூஃப் என்ன, இந்த மாதிரியான பல்வேறு விதமான கேள்விகளை நம்ம நிறுவனத்தை சேர்ந்த இன்சார்ஜ் வந்துட்டு அவங்க கிட்ட கேட்பாங்க. ஃபோன் பண்ணி தான். அதாவது நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா இருக்கு, நான் உடனே இப்போ போயிட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அது இந்த நிறுவனத்தில் பண்ண முடியாது. ஆரம்ப காலத்தில் வேணா அது முடிஞ்சிருக்கலாம், நிறுவனம் ஆரம்பிச்சு அந்த முதல் ஒரு வருட காலத்தில் அதை பண்ண முடிஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த நிறுவனத்தில் அதை பண்ண முடியாது. கடந்த இரண்டு ஆண்டு காலமாகவே நம்ம கிட்ட வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் தெளிவாக இருக்கிறது. ரீஃபண்ட் ப்ராசஸ்னு ஒன்று இருக்கிறது, அதுவும் குறிப்பிட்ட சில நாட்களுக்குள் மட்டுமே முடியும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கம்பெனிலேருந்து கால் வரும்போது தெளிவாக கூறியிருப்பார்கள். அப்படி யாருமே இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம கிட்ட இருக்க வெரிஃபிகேஷன் கால் நம்ம காட்டிக்கலாம். அது நிறுவனத்துக்கிட்டே இருக்கு, அதை காட்ட வேண்டியது கோர்ட்டுக்கிட்டையும் இஓடபிள்யூ கிட்டையும் தவிர்த்து ஒரு தனிநபர்கிட்ட நம்ம காட்டணும் நம்மளுக்கு அவசியம் கிடையாது. இந்த புரிதல் இல்லாம காட்டுங்க காட்டுங்க காட்டுங்கன்னு சொன்னா நீங்க போயிட்டு கோர்ட்ல நீட்டுங்க, அவங்க உங்களுக்கு காட்டுவாங்கன்னு மட்டுமே நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரியான சில புரிதல் இல்லாம இவங்க செய்யற செயல் எப்பேற்பட்டதுன்னா சில்லறைத்தனமானது என்று தமிழில் கூறுவார்கள். சில்லறைத்தனம் என்றால் இன்ற காலகட்டத்தில் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பத்து பைசாவுக்கு மதிப்பில்லை. பத்து பைசாக்கு மதிப்பில்லாத ஒரு செயலை செய்து கொண்டு அதை வைத்து அரசியல் பார்ப்பது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல.
இங்க நான் கூற வர கருத்து என்ன ஆனாலும் எங்க கம்பெனியை யாராலையும் மூட முடியாது. நாங்க சிறப்பா என்னைக்குமே இருந்து காட்டுவோம். இதுக்கு முன்னாடி எப்படி நாங்க காட்டினோமோ அதே மாதிரி இருந்து காட்டுவோம். அதை விட நூறு மடங்கு சக்தியோட இயங்குவோம். ஒரு நபரால எங்க கம்பெனியை மூட முடியாது அப்படின்றத ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். ஓராயிரம் நபர் சேர்ந்தாலும் உங்களை மாதிரி ஆளுங்களால எங்க கம்பெனியை மூட முடியாதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏனென்றால் இந்த கம்பெனி எங்கேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் என்ற ஒன்றை கொண்டு வரவில்லை. இது முழுக்க முழுக்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை சார்ந்து விளம்பரத்துறை இணைக்கப்பட்ட ஒரு புதுவிதமான வியாபாரம். இந்த வியாபாரம் என்பது எப்பேற்பட்டது என்றால், இப்பொழுது ட்ரோன் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ட்ரோன் என்று ஒன்று நண்பன் படத்திற்கு முன்னால் இந்த ஊரில் தெரியாது, அப்படி ஒன்று கிடையாது. பறக்கும் கார் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது காரா இல்லை விமானமா? எதை சொல்வீர்கள்? பறக்கக்கூடிய சிறு ரக வாகனம். இது ஒரு புதுவிதமான இயந்திரம். இப்படி கூறி த்ரீ டி பிரிண்டிங் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன, ஜெராக்ஸ் மிஷினா இல்லை பொம்மை செய்யும் இயந்திரமா? இதில் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் ஒருபோதும் இந்த மாதிரியான விஷயங்கள் புதுமை என்று நம் ஊரில் வரத்தான் செய்யும். அதை மக்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு காலத்தில் கூகுள் பே என்று ஒன்று கிடையவே கிடையாது. கையில் கொடுக்காத பணத்தை யாரும் வாங்க மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது கையில் பணம் இல்லை, ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் இருந்தால் பண்ணிவிடுங்கள் என்று கூறுகிறார்கள். எப்படி? அசுர வளர்ச்சி. கூகுள் பே இல்லாத ஒரு ஆள் நீங்க இங்க பார்க்க முடியுமா? உங்களால் ரெஃபர் பண்ண முடியுமா? கூகுள் பே ஆரம்ப காலத்தில் செய்தது ரெஃபரல் மார்க்கெட்டிங். ஆனா அது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸே கிடையாது. முழுக்க முழுக்க வங்கியோட லிங்க் பண்ணி எப்படியெல்லாம் வந்துட்டு பண பரிமாற்றம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எளிமைப்படுத்திய விதம் தான் கூகுள் பே. அதை பார்த்து இப்ப அரசாங்கம் ஆப் விடுகிறார்கள் அல்லவா, அதே போன்று கவர்மெண்டின் அங்கீகாரம் பெற்று நம் நிறுவனம் நடப்பதை ஒருவராலும் எப்போதும் ஒரு காலும் தடுக்க முடியாது. இங்கு நீங்கள் பார்க்கும் Swiggy, Zomato, Zepto and Uber Eats இந்த மாதிரியான அனைத்து நிறுவனங்களும் கடந்த பத்து ஆண்டுகளில் தோன்றப்பட்ட புது நிறுவனங்கள் மட்டுமே. ஆதி காலம் முதல் இந்த காலம் வரை இருப்பது தபால், போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட்மேன் அவங்கள் தான். அவங்க தான் உண்மையில் அந்த காலத்து இந்த காலத்து வரைக்கும் இருக்க டெலிவரி பாய்ஸ். ஆனா இப்போ வீட்டில் வேலை இல்லையா, வாங்க டெலிவரி பண்ணுங்க, மாசம் நாற்பதாயிரம் தரோன்னு எப்படி சொல்றாங்க? வண்டி இருக்கா, ஸ்மார்ட் போன் இருக்கா, வாங்க போதும் வேலை இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுது? ஏனென்றால் அதுக்கு தேவையான வசதி, உள்கட்டமைப்பு அனைத்தையும் அந்த நிறுவனங்கள் செய்துள்ளன. அப்படி செய்த காரணங்களால் மட்டுமே அந்த நிறுவனங்களால் இவ்வாறு புது ஆட்களை இணைக்க முடிகிறது. எளிமையாக வ-, எளிமையான வகையில் ஆட்களை உள்ளே சேர்த்து அவர்களுக்கும் ரெஃபரல் இன்கம் கொடுக்க முடிகிறது, வருமானமும் கொடுக்க முடிகிறது. அவர்களிடமும் ப்ராடக்ட் இருக்கிறது. ப்ராடக்டே இல்லை என்றாலும் அடுத்த கம்பெனி ப்ராடக்டை வைத்து வியாபாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது எழுதப்படாத சட்டம். இது இங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் தான்.
ஸோ மக்களே, எம்டிஆர் சாப்டர் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சாப்டருக்கு வருவோம். நம்ம சாப்டரில் நான் என்ன சொல்கிறேன், டெக்னாலஜியை பற்றி கொஞ்சம் கூட புரிதல் இல்லாத, ஓகேவா, புரிதல் இல்லாமல் இங்கே பல பேர் தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தற்குறின்ற வார்த்தையே வந்துட்டு நான் இந்த நிறுவனத்தில் இந்த கேஸு பிரச்சனை ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் கேள்விப்பட்டேன். அது வந்துட்டு எனக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிச்சு தற்குறி யாருன்ட்டு. அந்த தற்குறிகளுக்கு அது புரிஞ்சா போதும், உங்களுக்குலாம் அது தெரியணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, வெளியெல்லாம் சொல்லாதீங்க, அவங்களுக்கு அசிங்கமாயிடும். ஸோ நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன்னா, நம்ம கம்பெனி எந்த விதத்தில் ரன் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க எல்லாருமே எதை வச்சு பேசுறாங்கன்னா, காசு எப்போ போடுவேன், காசு எப்போ போடுவேன், காசு எப்போ, கேஸ் கொடுத்தவங்களுக்கு காசு எப்போ போடுவேன்னு கேட்டால் அது கேஸ் முடியும் போது வரும், இல்லை இன்டர்பிரேஷன் போட்டு தருவோன்றாங்க. அதுக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்கிறாங்க. நம்ம கம்பெனி இங்கே சேர்ந்த ஒருத்தரையும் ஏமாற்ற போகிறது இல்லைன்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? அது அத்தாரிட்டி இதுல இருந்து நம்மளுக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க அத்தாரிட்டி மீட்டிங்கில். ஸோ அதை நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. இப்படி இருந்தாலும் இன்னும் வந்துட்டு காசு எப்போ போடுவேன்னு மட்டும் கேட்குற மக்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த நிறுவனம் வாழ்நாள் முழுக்க வருமானம் தரேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கா, அதை வாழ்நாள் முழுக்க கொடுத்தே தீரும். சில தற்குறிகள் பேச்சை கேட்டு நீங்களாம் வந்துட்டு காசு காசு காசுன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா காசை வாங்கிட்டு ஐடியை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடுங்க. உங்களுக்கு நிறுவனத்திலிருந்து பேமெண்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம், அதாவது நிறுவனம் வந்து பேமெண்ட் எப்போ போடுமோ அப்பதான் போடும். ஏன் நீங்க கேட்குற ஹவுஸ் கோர்ட் உங்களோட வேலைக்கார் கிடையாது. ஓகேவா? ஜட்ஜி வந்து நீங்க கேட்குறீங்கன்றதுக்காக எதையும் பண்ண மாட்டார். இந்த நிறுவனத்தோட பணம் எங்க இருக்கு, இந்த நிறுவனத்தோட சொத்துக்கள் எங்க இருக்கு, இந்த நிறுவனத்தோட அக்கௌண்ட் எங்க இருக்கு, எல்லாம் கோர்ட்ல இருக்கு, எல்லாம் இஓடபிள்யூ கிட்ட இருக்கு. அப்படின்றப்போ நீங்க யார்கிட்ட கேட்கணும்? நம்ம எங்க கிட்ட இருந்தா நீங்க கேட்கலாம். அதான் இந்த நிறுவனத்துக்கிட்ட அது எல்லாமே கையில இருந்தா நீங்க கேட்கலாம். நிறுவனத்துக்கு கையிலேயே இல்லை, நிறுவனத்திலிருந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்காங்க. அப்ப வாங்கி வச்சிருக்க நீங்க யார்கிட்ட கேட்கணும்? இஓடபிள்யூ அதிகாரி கிட்ட, ஐயா ஐயா நாங்க வந்துட்டு இதுல வந்துட்டு முதலீடு பண்ணியிருக்கவங்க, முதலீடு பண்ணதான் நினைச்சு பண்ணிருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்க என்ன கேட்கணும்னா, முதலீடு பண்ணியிருக்கோம், அந்த பணத்தை எங்களுக்கு எப்படின்னா வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க போய் கேளுங்க. தாராளமா போய் கேளுங்க. இங்க யாருமே உங்களை தடுக்கல. அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்க வாங்கன்னு சொல்றது, நானே சொல்றேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போங்க போங்க, போய் கேளுங்க. உங்களோட பேரும் கேஸ் லிஸ்ட்டை சேர்ப்பாங்க. நீங்க வந்துட்டு தெளிவா கேளுங்க. கேட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும் நீங்க பண்ணது பர்ச்சேஸ் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்க பண்ண அந்த பர்ச்சேஸுக்கு உங்களோட ஆப்ல ஜிஎஸ்டி பில் இருந்தது, அதுக்கான காப்பீஸ் இப்போ என்கிட்ட ஒரு நாலஞ்சு பேரோடது இருக்கு. நான் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஏற்கனவே பழைய வீடியோ நம்ம போட்டிருந்தாலும் இப்போ புதுசாக நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கோம், புதுசாக புது பொலிவோட திரும்ப நான் இதில் போடுறேன், நீங்களும் பாருங்க. ஜிஎஸ்டி பில்னு ஒன்று இருக்கும்பொழுது அது பர்ச்சேஸாக மட்டுமே கன்சிடர் செய்யப்படும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உன்னத உன்னதமான விஷயம்.
இது பாகம் இரண்டோட முடிவு. பாகம் மூன்று வந்துட்டு இன்னும் தரமாக வேறு லெவலில் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். உங்களோட எல்லா டவுட்ஸும் வந்துட்டு அதில் தீந்துரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மூணு பாகமும் ஒன்றா வந்து ஷேர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.